அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய நவீனகால உலகில் நிறைய தொலைத்தொடர்பு சாதனங்களோடு, இன்டர்நெட் வசதிகளோடு கூடிய சாதனங்களோடு நாம் மிகவும் தொடர்புகளில் இருப்பதால் நாம் பிற மக்களிடத்தில் பழகுவதை, உரையாடுவதை இன்றைக்கு வெகுவாக குறைத்திருக்கிறோம். அவ்வாறு நம்மிடத்தில் குறைந்து போன மிக முக்கியமான வெகுமதிகளில் ஒன்று நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடிய புன்னகையும் சிரிப்பும் ஆகும். இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களிடத்தில் இந்த புன்னகை வெகுவாக குறைந்து போய்விட்டது மனிதர்களிடத்தில். அதே போல சிரிப்பும் வெகுவாக குறைந்து விட்டது. இவை இரண்டுமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அளித்த மிகப்பெரிய அருட்கொடைகள். ஒரு மனிதனை புன்னகையோடு பார்ப்பதற்கும் புன்னகை இல்லாமல் வெறுமனே கோபத்தோடு பார்ப்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. யார் மிகுந்த புன்னகையோடு சிரிப்போடு இருக்கிறோமோ அவர்களிடத்தில்தான் மற்ற மக்கள் எளிதான முறையில் உரையாடுவார்கள். சிறிய குழந்தைகள் கூட விரும்பி வருவார்கள். யார் எப்ப பார்த்தாலும் புன்னகைனா அவனுக்கு சிரிப்புனா என்னன்னே தெரியாது, அவனுக்கு புன்னகைனா என்னன்னே தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களிடத்துல வெகுஜன மக்கள் நெருங்கி வரமாட்டார்கள். குழந்தைகள் கூட வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். எனவே இஸ்லாத்தின் பார்வையில் இந்த புன்னகையையும் சிரிப்பையும் நாம் ஒரு சேர சேர்த்து நாம் எப்போதுமே இவற்றை வெளிப்படுத்தக்கூடிய மனிதர்களாக மாற வேண்டும். இந்த புன்னகை மற்றும் சிரிப்பை பற்றி திருமறை குர்ஆன் பேசுகிற போது வ அன்னஹு ஹுவ அல்ஹக வ அபுகா என்று இறைவன் குறிப்பிடுகிறான் திருமறையில். வ அன்னஹு ஹுவ, நிச்சயமாக அவன்தான், யாரு? இறைவன் தான், அல்ஹக உங்களை சிரிக்க வைக்கிறான், வ அபுகா உங்களை அழவும் வைக்கிறான். எனவே நம்மை சிரிக்க வைப்பது இருக்கிறதல்லவா, இந்த சிரிக்க வைப்பது என்பது அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும். நான் ரொம்ப எவ்வளவு சோகத்துல நான் சிரிச்சிருவேன், நான் எவ்வளவு துயரத்துல நான் சிரிச்சிருவேன், அப்படியெல்லாம் மனுஷனால முடியாது. நம்மை சிரிக்க வைப்பதற்கு யார் சிரிக்க வைக்கிறார்கள் என்றால் முதல் அல்லாஹ் தான் நம்மை சிரிக்க வைக்கிறான், அல்லாஹு தான் அழவும் வைக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இது இருக்குது அப்படிங்கிறப்ப நாம் அதற்கான முயற்சிகளில், அதற்கான பிரார்த்தனைகளில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் ஏதோ சில விஷயங்களை ரசூலுல்லாஹ்விடத்துல பேசுறாங்க. அது என்ன விஷயம்னு வெளியில தெரியல. அதை கேட்டு நபி அவர்கள் தங்களுடைய கடவாய் பற்கள் தெரிய சிரிக்கிறார்கள்.
இவர்கள் கடவாய் பற்கள் தெரிய சிரிக்க, அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வீட்டிற்குள் சலாத்தோடு நுழைகிறார்கள். ரெண்டும் ஒரு சேர அமைந்து விட்டது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் ஏதோ சொல்ல நபி அவர்கள் ரொம்ப கடவாய் பற்கள் தெரிய சிரிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்துல சலாத்தோடு வீட்டிற்குள் நுழைகிறார்கள், நபி அவர்களுடைய வீட்டிற்குள். இதை பார்த்த உடனேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? நபி அவர்களுடைய அந்த சிரிப்பை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களை ஆயுள் முழுக்க இப்படியே சிரிக்க வைப்பானாக என்று துவா செய்தார்கள். இப்ப இந்த பிரார்த்தனை இஸ்லாத்துக்கு முரண்னு வைங்களே, ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிருப்பாங்க? என்னது ஆயுள் முழுக்க சிரிக்கவா, அப்படிலாம் இருக்கக்கூடாது உமரே, நீங்க என்ன இப்படிலாம் துவா செய்யாதீங்க அப்படின்னு தடுத்திருப்பாங்கல்ல. ரசூலுல்லாஹ் தடுக்கவே இல்லை, அமைதியாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட துவா என்ன? அல்லாஹ்வுடைய தூதரே, தங்களை ஆயுள் முழுவதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியே சிரிக்க வைப்பானாக அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஆயுள் முழுவதும் எங்கேயாவது வருத்தப்பட்டு ரொம்ப மன அழுத்த ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, எங்கேயாவது ஒரு ஹதீஸை காட்டுங்க. ரொம்ப துயரத்துல ரசூலுல்லாஹ் இருந்ததுனால எதுவுமே எங்களால போய் கேட்க முடியல, எதற்கெடுத்தாலும் ரசூலுல்லாஹ் கோவப்பட்டாங்க அன்றைய தினத்துல, எதற்கெடுத்தாலும் ரசூலுல்லாஹ் வெடுக்குன்னு விழுந்தாங்க அப்படின்லாம் ஒரு ஹதீஸை கூட நம்மளால காட்ட முடியாது. இத்தனைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க எடுத்து பாருங்க, மதீனா முழுக்க 10 ஆண்டுகள் வெறுமனே போர்கள் போர்கள் போர்கள். மக்காவுல இருந்த 13 ஆண்டுகள் வெறும் ஈமானிய போராட்டங்கள் குறைஷிகளுக்கு எதிராக. இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகள்ல இருந்த பொழுதும் கூட ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ரசூலுல்லாஹ்வை பத்தி சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை தழுவிய நாட்களிலிருந்து, யார் சொல்றா? ஜரீர் சொல்கிறார். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இஸ்லாத்தை தழுவிய நாட்களிலிருந்து அல்லாஹுடைய தூதரை நான் எப்பொழுது பார்த்தாலும் அவர்கள் புன்னகையோடு எனக்கு முதன் முதலில் சலாம் சொல்லி விடுவார்கள். அதே மாதிரி ஒரே நாள்ல ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டேன், அடுத்த வேற இடைவெளி விட்டு திரும்பவும் பார்க்கிறேன் அப்படின்னா அப்பவும் நம்ம ஏற்கனவே தான் பார்த்தாச்சே சலாம் சொல்லியாச்சு அப்படின்னு இருக்க மாட்டாங்க. மீண்டும் ரசூலுல்லாஹ் அதே புன்னகையோட அதே சலாத்தை எனக்கு தெரிவிப்பார்கள் அப்படிங்கிறாங்க ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நான் இஸ்லாத்தை தழுவிய நாட்களிலிருந்து நபி அவர்கள் மரணிக்கிற வரைன்னு இந்த கூற்றை நீங்க எடுத்து பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள்ல எப்பொழுதுமே புன்னகைக்க கூடியவர்களாக இருந்தார்கள். இது மிகப்பெரிய சுன்னா. நாம என்ன பண்ணிவிட்டோம்? நாம் அந்த சுண்ணத்தை விட்டு ரொம்ப தூரம் வெகு தூரம் வெளியில வந்தாச்சு. ஃபேஸ்புக்கை எடுத்தோம்னா அவன் என்ன கமெண்ட் போட்டிருக்கிறான், இவன் என்ன போஸ்ட் போட்டிருக்கிறான், அதுலேயே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்.
Whatsappல ஏதாவது வாத பிரதிவாதங்கள், அதிலேயே டென்ஷன். யாராவது ஒருத்தர் வராரு, அவரை பார்த்து சிரிக்கிறது, புன்னகைக்கிறது, இதுவெல்லாம் இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களிடத்துல இல்லாமலே போய்விட்டது. மாணவ பருவம், மழலை பருவம், குழந்தை பருவம், அத்தனை பருவங்களுமே தங்களிடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்தான இந்த புன்னகைகளையும் சிரிப்புகளையும் இன்றைக்கு இழந்து தவிக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் கோபம், எப்பொழுது பார்த்தாலும் வெறுப்புணர்வு, எதை பத்தி பேசினாலும் எடுத்த உடனே என்ன கேட்கிற, என்ன அப்படியா இப்படியா, இந்த இளைஞர்கள் வராங்கல்ல, இந்த இளைஞர்கள்லாம் என்னன்னா இந்த ரக்கட் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தங்களை தாங்களே ஒரு மனசுக்குள்ள நாம ரொம்ப வீரர்கள்னு நினைத்து கொண்டு எப்ப பார்த்தாலும் எதை பார்த்தாலும் யாராவது பேசுனா ஒரு புன்னகைக்கிறது கிடையாது, சிரிக்கிறது கிடையாது. அப்படியே ஒரு மிடுக்கான உடம்பை இப்படி வைத்துக் கொண்டு எதற்கெடுத்தாலும் சிரிக்காம ரொம்ப திமிருத்தனத்தோடு பதிலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிலாம் இருக்கக்கூடாது. புன்னகை என்பது அது இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு மிக மிக வலியுறுத்தப்பட்ட ஒன்று. நாம் அதிகமாக சிரிக்க வேண்டும், அதிகமாக புன்னகைக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய மனதும் நம்முடைய உடலும் மிக மிக ஆரோக்கியமானதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காலையில சுபுஹ் தொழுகை முடிகிறது. சுபுஹ் தொழுகை முடிந்த உடனேயே ரசூலுல்லாஹ் தொழுகையை முடிச்ச உடனே எந்திரிச்சிட்டு வெளியில போக மாட்டாங்க. தொழுகையை முடித்து அதே இடத்துல அமர்ந்திருப்பார்கள் சூரியன் உதயமாகிற வரை. சூரியன் உதயமாகிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு திக்ருகள்லாம் ஓதிட்டு சூரியன் உதயமாகிற வரைக்கும் அப்படியே அமர்ந்திருக்கிறாங்கல்ல. அந்த நேரத்துல சஹாபாக்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அறியாமை காலத்தில் அவர்கள் செய்த நிகழ்வுகளை எல்லாம் வைத்து அரட்டை அடித்துக் கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க, தொழுது முடிச்சுட்டாங்க, திக்ரெல்லாம் ஓதியாச்சு. எதிரே இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அறியாமை காலத்துல நம்ம இப்படி இருந்தோம்ல, இந்த அந்த சிலைக்கு போய் மொட்டை அடிச்சோம், இந்த அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நபி அவர்கள் அதையெல்லாம் கேட்டு கேட்டு தங்களுடைய கடவாய் பற்கள் தெரிய சிரித்து கொண்டிருப்பார்கள் என்று வருகிறது ஹதீஸ். நேரம் என்ன? ஏதோ காலையில எழுந்து ரொம்ப நேரம் வந்துட்டு ஒரு 12 மணி இல்லை, நண்பகல் 12 மணி அல்ல, நேரம் தூங்கி எழுந்தவுடன் பள்ளிக்கு வராங்க, தொழுவ வச்சாங்க, அவ்வளவுதான். தொழுது முடிச்ச உடனேயே அவர்கள் அடிக்கக்கூடிய அந்த அரட்டைகளை பார்த்து நபி அவர்கள் கடவாய் பற்கள் தெரிய சிரித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்துல? சுபுகுடைய நேரத்துல. இன்றைக்கு நம்ம சுபுகுடைய நேரத்துல தூக்கமும் களைவது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போய் அப்படி எந்திரிச்சு பாதி தூக்கத்திலே சுபுக தொழுதுட்டு மீண்டும் திருப்பி எப்ப போய் தூங்கிட்டு திருப்பி 9 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு பல பேர் நம்ம திட்டம் போட்டு வைத்திருக்கிறோம். இந்த நேரத்துல சுபுகு தொழுகையில நல்ல மனசை விட்டு நல்ல புன்னகையோட நல்ல கடவாய் பற்கள் தெரிய சிரிக்கிறவர்கள் நம்மில் எத்தனை பேர்?
அப்படிலாம் சிரிக்க கூடாது சுபுடைய நேரத்தில் அப்படின்னு இருக்குதா? இல்லையே. அது ஒரு பரக்கத்து பொருந்திய நேரம். அந்த நேரத்துல நம்ம மனசை விட்டு வாயை விட்டு நல்லா அழகான முறையில் சிரிக்கலாம் இல்லையா? நபி அவர்கள் கடவாய்ப்பற்கள் தெரிய பல சந்தர்ப்பங்களில் சிரித்திருக்கிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனா நபி அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்கள் மத்தியில சொர்க்கத்தினுடைய சிறப்பு இயல்புகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்துல ஒரு மனிதர் விவசாயம் செய்வார். அவர் எப்படி விவசாயம் பண்ணுவார் தெரியுமா? இங்க இருக்கிற மாதிரி வரப்பை வெட்டி தண்ணீரை தெளிச்சு அது பயிராக வளர்வதற்கு நாட்கள் ஆகும் அல்லவா? அந்த மாதிரிலாம் கிடையாது. சொர்க்கத்துல என்ன பண்ணுவார்னா, ஒரு நிலம் இருக்கும், விதைய தூவாரு. கண் சிமிட்டக்கூடிய நேரத்துல அந்த விதையானது என்ன ஆகும்? அப்படியே செடியாகி பயிராகி உடனே பூத்து குலுங்கி விடும். அதை போய் ஒரு உடனே பழம் பறித்து தின்று விடுவார். கண் சிமிட்டக்கூடிய நேரத்துல விவசாயத்தினுடைய எல்லா பலன்களுமே அவருக்கு சொர்க்கத்துல கிடைத்து விடும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சஹாபாக்கள் ஒருத்தர் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், அநேகமாக அந்த விவசாயம் ஒரு மனுஷர் பண்ணுவாரு நீங்கல்ல, அந்த மனிதர்கள் யாரா தெரியுமா இருப்பா? இதோ இந்த மதினாவை சார்ந்த அன்சாரிகளா தான் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? இவங்க தான் இங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள், நாங்க கிடையாது அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள். இதை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் கடவாய் பற்கள் தெரிய சிரித்து விட்டார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் கடவாய் பற்கள் தெரிய சிரித்த தருணங்கள் நிறைய இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே புன்னகைப்பவர்களாக இருந்தார்கள். ஏன் நமக்கு சொன்னாங்கல்ல, நீங்கள் இன்னொரு சகோதரரை பார்த்து புன்முறுவலோடு சந்திக்கிறீர்கள். ஒரு சலாம் சொல்லும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும்னு வெறுமனே அப்படி சொல்லாம, ஒரு கோபத்தோட அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லாம, ஒரு ஸ்மைலோட ஒரு புன்னகையோட அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு சகோதரரை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் அதை கூட நீங்கள் அற்பமாக கருதி விடாதீர்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அது அற்பமான விஷயம் கிடையாது. நாம் என்ன பண்ணுவோம், சும்மா பார்த்துட்டு அலைஹிஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு போறதோட சலாத்தோடு சேர்த்து ஒரு புன்னகையை தூக்கி போட்டோம்னு வைங்க, அது அற்பமான விஷயம் அல்ல. நாளை சொர்க்கத்தில் நம்மை நுழைவிப்பதற்கு அதுவே போதுமான விஷயமாக இருக்கும். எனவே இப்பேற்பட்ட இந்த புன்னகைகளையும் சிரிப்புகளையும் நாம் அன்றாடம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு அறிவியல் ஆய்வுகளில் சொல்லுகிறார்கள், சிறிய குழந்தை மழலையில இருக்கிறாங்க இல்லையா, 1 வயது 2 வயது, ஒரு நாளைக்கு 200 தடவை சிரிக்கிறார்களாம். நாம எல்லாரும் அப்படிதான் சிரிச்சோம். நாம எல்லாம் ஒரு இன்ஃபண்டா கை குழந்தையா இருக்கும் பொழுது, மழலையாக இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு 200 தடவை சிரித்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகிட்ட போய் ஒரு கிளுகிழுப்பு கிடுகிடுன்னு ஒரு காதுகிட்ட ஆட்டுங்க, அதுங்க என்ன பண்ணும், அதை கேட்டு கிடுகிடுன்னு சிரிக்குங்க.
இன்றைக்கு நாம தானே அந்த குழந்தை, அப்படித்தானே இருந்தோம். நாம தான் வளர்ந்து இப்ப ஆளாயிருக்கிறோம். நம்ம முன்னாடி ஒருத்தர் கிளுகிழுப்பை உணர்ந்து மூஞ்சில ஆட்டுறாருன்னு வைங்க, எடுத்துட்டு போய் எரிச்ச வந்துடும் அப்படிங்கிறோம். ஏன்? ஒரு காலத்துல மகிழ்ச்சியை தந்த அந்த சப்தம் கிளுகிழுப்பை இன்றைக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்? சிரிப்பு மாறல, அந்த சவுண்டு கிளிங்கிளிங்னு அது மாறல, கிளுகிழுப்பையும் மாறல, நாம் தான் மாறி இருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய சுற்றுப்புறத்தினால அங்க வரக்கூடிய அந்த எரிச்சல், கோபம், டென்ஷனு, டோட்டலா சமூக வலைதளங்களோடு உண்டான தொடர்பு அத்தனையுமே நம்மை புன்னகையை விட்டு வெகு தூரம் கொண்டு சென்று விட்டது. எனவே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அரும்பெரும் போதனை நாம் எப்பொழுதும் புன்னகையாய் இருப்பது, நல்ல ஸ்மைலோட சிரிப்போடு இருப்பது. வீட்டுக்குள்ள நுழையிறோமா, கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சா இருந்தாலும் மனைவியை பார்த்து ஒரு புன்னகை செஞ்சு பார்ப்போம், அது பெரிய ஒரு அட்ராக்டை ஏற்படுத்தும். பிள்ளைகளை பார்த்து ஒரு புன்னகை, நம்முடைய சொந்த பந்தங்களை பார்த்து ஒரு புன்னகை, நண்பர்களை பார்த்து புன்னகை, எப்பொழுதுமே புன்னகையோடு இருப்பது இறைவன் நமக்கு தந்திருக்கிற வரம். புன்னகை என்பது நாளை மறுமை நாள் என்ன தெரியுமா? வெற்றியின் அடையாளம். உஜூஹு யௌமையிதி முஸ்ஃபிரா வல்லாஹிகத்து முஸ்தபிஷிரா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நாளை மறுமை நாள்ல மகிஷர் மைதானத்துல உஜூஹு யௌமையிதி முஸ்ஃபிரா, அந்த நாள்ல அப்படியே முகப்பொலிவோட சில பேர் இருப்பார்கள். லாஹிகத்தும் முஸ்தபிஷிரா, அவர்கள் சிரித்த முகத்தோடு காட்சியளிப்பார்கள். மறுமையில சிரித்த முகத்தோடு காட்சியளிக்கிறது இல்ல, அது வெற்றியினுடைய அடையாளம். எனவே அந்த சிரிப்பு என்கிற அடையாளத்தை இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நாம் எப்பொழுதும் நம்முடைய கை கொள்ள வேண்டும். அதற்கு வல்ல இறைவனிடத்தில் நாம் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், நல்ல சிறு குழந்தை சிறு பிள்ளை எப்படி புன்னகைக்கிறதோ அது மாதிரி ஒரு புன்னகை எனக்கு கொடு, தாராளமா துவா கேட்கலாம். யாரெல்லாம் சின்ன குழந்தை எப்படி அக்கபக்கன்னு எப்படி நல்லா கடவாய் பிறக்கிறது தெரிய சிரிக்கிறதோ, ஒரு பணக்கார ஜோக் காட்டினாலும் சிரிக்கும், ஒரு ஏழை சிரிக்க வச்சாலும் சிரிக்கும், ரோட்டில் ஏதோ ஒரு இருக்கக்கூடிய குப்பைகளை பொறுக்கக்கூடிய ஒரு மனிதரா, ஒரு யாசகம் கேட்கக்கூடிய ஒரு மனிதரா, அவரு ஒரு நகைச்சுவை செய்தாலும் அந்த குழந்தையானது சிரிக்கும். ஏன்? அது ஆளை பார்க்கல, அந்த செய்தி நகைச்சுவை, அதனால் சிரித்து விட்டது. நாம் என்ன பண்றோம்? இவன் சொன்னா சிரிக்க கூடாது, இவன் சொன்னா சிரிக்கலாம், இவர் சொன்னா சிரிக்க கூடாதுன்னு நாம் ஆட்களை பார்க்கிறோமே தவிர நகைச்சுவையை பார்ப்பது கிடையாது. எனவே படைத்த அல்லாஹ்விடத்துல நாம் எப்பொழுதும் புன்னகையோடும் சிரிப்போடும் இருப்பதற்கு வல்ல இறைவனிடத்துல பிரார்த்திப்போம்.